இல்லை இது கூட விஜய் அவர்களோட கூட்டத்தை பார்த்துட்டு அதை வந்து எதார்த்தமாக போட்டுருக்கலாம் இப்போ அவ்வளோ கூட ஒன்று அப்படி தான் பண்ணுறோம் அப்படின்னு எதார்த்தமாக கூட போட்டுருக்கலாம் அதை நம்ம ஒத்துக்குறோம் ஆனால் இப்போ டெலிட் பண்ணிட்டு ஓட வேண்டிய அவசியம் என்ன இருக்குது பிரச்சனை பெருசான உடனே கூடிய விரைவில் இந்த டிவி கே விஜய் கூட்டத்தில் இன்னொரு மகா மக நிகழ்ச்சி போல் சம்பவம் நடைபெற போவது சர்வ நிச்சயம் நடந்தாலும் நடக்கும் அப்படின்னு கூட ஓகே சர்வ நிச்சயம் இது ஒன்று பார்த்துங்க அடுத்தது இந்த விஜய் அவர்களோட கூட்டத்தில் இந்த பிரச்சனை நடந்த உடனே திமுகவினர் எல்லாரும் ஒத்த வார்த்தையாக சொன்னது என்ன அப்படின்னா பச்ச பிள்ளைகளை மீட்டிங் அழைச்சிட்டு போறீங்களா சோத்தில உப்பு தான கொடுத்துக்கிறீங்க எவ்வளவு கூட பச்சை பிள்ளைகளை அழைச்சிட்டு போறீங்க அப்படின்னாங்க இது நியாயம் தான் சொல்றதுக்கு இவங்களுக்கு தகுதி இருக்கா அப்படின்னு பாருங்க இந்த படம் பாருங்க இது சாதாரண நாள் கிடையாது டிஆர்பி ராஜா திமுக ஐடிவி கூட நிர்வாகி அமைச்சர் அது இந்த இரநூறு ரூபாய் கொத்தரிமை அவங்களுக்கு ஓனர் கூலி கொடுக்குற முதலாளி இரநூறு ரூபாய் சொம்புகள் எல்லாத்துக்கும் தலைவன் இவர் போட்டுக்க பதிவு பாருங்க இந்த திமுக கூட்டத்தில் ஒரு குழந்தை அப்படி கை நீட்டி நிற்குது அதை பெருமையா போட்டுக்கிட்டே இந்த மண்ணின் தலைமுறைகளை தாங்கி பிடித்து நிற்கும் எமது திராவிட கரங்கள் முப்பது விழாவில் இதே கருவில் அது ஏதாவது உங்க கூட்டத்தில் குழந்தைங்களை கூட்டிட்டு போனீங்கன்னா சர்வ பாதுகாப்பு கொடுத்து வருங்கால திராவிட கரங்கள் விஜய் கூட்டத்துக்கு போனா பாதுகாப்பு கொடுக்காம ஆளுகளை அடிச்சு கொள்வீங்களா நான் மனிதர்கள்